நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், மாந்திரிக வேலைகள் செய்யக்கூடிய அன்பர்களில் சிலருக்கு திடீரென தங்களுடைய சக்தியை இழந்தது போன்ற உணர்வுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். சொல்லக்கூடிய வாக்குகள் பலிதம் இல்லாமல் இருக்கும், அல்லது எதுவுமே செய்ய முடியாமல் அல்லது எதுவுமே செய்ய முடியாமல் சித்தப்பிரமை பிடித்தது போல் இருக்கும். இது போன்ற பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் மீண்டும் உங்களுடைய மந்திர சக்தியையும் மாந்திரிக செயலையும் முழுமையாக பெற மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இழந்த மந்திர சக்தி, மாந்திரிக குறைபாடுகளை நீக்கக்கூடிய இந்த மை தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் பதினோரு நாட்கள் தொடர்ந்து சிவ மந்திரத்தை கூறி வந்து அதன் பிறகு பதினோராவது நாள் முடிந்து அடுத்த நாள் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக இரத்த பூதாளம் என்று சொல்லப்படக்கூடிய மூலிகையின் வேருக்கு காப்பு கட்ட வேண்டும். இந்த வேரானது பூமிக்கு அடியில் மண்ணுடன் புதைந்திருக்கும். புதைந்திருக்கக்கூடிய இந்த மூலிகையின் வேரை காயப்படுத்தாமல் நீர் ஊற்றி மட்டுமே அதனுடைய வேர்ப்பகுதி வரை செல்ல வேண்டும். நீரை ஊற்றி மண்ணை சுத்தம் செய்த பிறகு இந்த மூலிகையினுடைய ஏதாவது ஒரு பகுதியில், இந்த மூலிகையின் வேர் பகுதியில் மஞ்சள், நூல் இவற்றை கொண்டு காப்பு கட்ட வேண்டும். காப்பு கட்டிய பிறகு சந்தனம், குங்குமம் வைத்து அதன் மீது விபூதி பூச வேண்டும். பூசிய பிறகு சிவனுக்கு பிடித்தமான படையலை வைத்து இந்த இரத்த பூதாளம் மூலிகைக்கு உண்டான சாப நிவர்த்தி மந்திரத்தை முதலில் சிவனை மனதில் வேண்டி அதன் பிறகு நூற்றி எட்டு முறை மட்டும் சொல்லிவிட்டு இந்த வேரினை ஒடித்து மட்டும் எடுத்து வர வேண்டும். ஒடிக்கும் பொழுது உங்களுடைய நகம் படாமல் பார்த்து கொள்ளுங்கள். இரும்பு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. இவ்வாறு எடுத்து வந்த இந்த மூலிகையினுடைய வேரினை ஒரு நாள் வெயிலில் ஒரு நாள் நிழலில் என தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் உலர்த்திவிட்டு அதன் பிறகு இந்த மூலிகையுடன் அதன் பிறகு இந்த மூலிகை வேருடன் அரசம்பட்டை, கருவோமத்தை விதை, நாணல், வெட்டிவேர் இவற்றை சேர்த்து புது மண் சட்டியில் நன்றாக கருக்கி எடுத்துக்கொண்டு அதனுடன் கோரோசனை, புனுகு இவற்றை சேர்த்து சுத்தமான காராம்பசுவின் நெய்யுடன் கலந்து இரண்டு ஜாமம் தொடர்ந்து அரைத்து மை பதத்திற்கு எடுத்துக்கொண்டு இந்த மையினை வெள்ளி அல்லது செம்பு சிமிழில் வைத்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு poojai செய்து மூன்று நாட்கள் கழித்த பிறகு இந்த மையினை எடுத்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தும் பொழுது இழந்த மந்திர சக்தி உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். மாந்திரிக வேலைகள் செய்வதும் பலிக்க ஆரம்பிக்கும். இந்த மையை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் பயன்படுத்தும் பொழுதும் பூஜைகள் செய்யும் பொழுதும் எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் செய்ய வேண்டும். குறிப்பாக பெண்களை தவறாக பார்க்கக்கூடாது. பெண்கள் மீதான தவறான மோகம் வரக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் சரியாக கடைபிடித்தால் உங்களுக்கு மீண்டும் மந்திர சக்திகள் நல்லபடியாக கிடைத்து நீங்கள் சொல்லும் வாக்குகள் அனைத்தும் பலிதமாக இருப்பதை நீங்களே பார்க்க முடியும். இந்த இரத்த பூதாள mooligai எடுக்க வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி மை தயார் செய்து அணிந்து கொண்டு பயன்பெறுங்கள். இந்த மை தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.